அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பையனை அந்த பிறக்கிற பையனுக்கு எங்க சேப்ப, அந்த பையனுக்கு எப்ப காது குத்தி நடத்துவ, அந்த பையனுக்கு எப்ப கல்யாணம் நடத்துவன்னு கேட்டு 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 டென்ஷன் ஆகி அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு பிபி வந்து அப்படியே எனக்குள்ள அப்படியே உள்ள பூந்து அப்படியே கொடாயுது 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 கொடாயுது. தாத்தா கையை கூட ஒரு நிமிஷம், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி தாத்தா, இங்க வா தாத்தா. என்னடா இது?
ஏய் ஏன் சரக்கு?
என்ன விஷயம்?
ஏன் சரக்கு?
தலைவா சரக்கு இருக்குது, என்ன இதுன்னு?
ஏன் சரக்கு?
கடவுள் புண்ணியத்துல எனக்கு அடிச்சுதுரா சரக்கு.
மரியாதையா என் சரக்கு? தாய் தாய் உர்றா என் சரக்கா.
அந்த இடத்தை விட்டு போக மாட்ட மரியாதைய சரக்க குடு, இந்த மாதிரி பாட்டை எனக்கு தெரியும். நாட்டாமா வணக்கம் நாட்டாமா.
வாங்க, என்ன ஊருங்க?
பெரியவர்கள் சொல்லு வந்து பெருமாள் சொல்லு தலைவா. பெரியவங்களுக்கு எப்பயுமே மரியாதை கொடுக்கறதுல என்ன மிஞ்சி இந்த தமிழ்நாட்டுல யாருங்க கிடையாது.
இல்லையே, உன்னை நான் முன்ன பின்னவே பார்க்கல.
அவ்வளவுதானே? இது முன்னே இது பின்னே.
முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கும் மரியாதை கொடுக்க சொல்லி சொல்லி கொடுக்கிறார் வள்ளலார்.
நீ என்ன ஊருன்னே தெரியாது, வந்தா பாப்பான்னு
யாரு யாரு எவரு என்று தெரியாமல் அவர்களுக்கு தேடி தேடி உதவி செய்ய சொல்லுகிறார் கர்த்தா.
பாரதியாரா பாரதி ராஜாவா?
ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது தலைவா.
நடக்குனாக்கா நம்ம முன்ன பின்ன பார்க்காத எப்படி நடக்கும்?
ஐயோ நீ முன்ன பின்ன பார்க்கல. என் பேரு தர்மதோரை. 26 வருஷமா இந்த உலகத்துல வாழ்ந்துன்னு இருக்கிறேன். சரி இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சின்னு பொண்ணு பார்க்க வந்தோம் தலைவா. பையன் என்ன பண்றாரு, பையன் எவ்வளோ சம்பளம் வாங்குறான், பையன் என்ன பண்றான், பையனுக்கு என்னென்ன பழக்கம் இருக்குது, பையன் தண்ணி அடிப்பானா, பையன் சிகரெட் அடிப்பானா, தன் பையனுக்கு வேற எதனா பழக்கம் இருக்குதா, அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணை வச்சுக்கின்னு எப்படி குடும்பம் நடத்துவ,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பையனை அந்த பிறக்கிற பையனுக்கு எங்க சேப்ப, அந்த பையனுக்கு எப்ப காது குத்தி நடத்துவ, அந்த பையனுக்கு எப்ப கல்யாணம் நடத்துவன்னு கேட்டு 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 டென்ஷன் ஆகி அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு பிபி வந்து அப்படியே எனக்குள்ள அப்படியே உள்ள பூந்து அப்படியே கொடாயுது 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 கொடாயுது. தாத்தா
அப்படியே பொண்ணை பார்த்தவங்க உங்க கையில புடிச்சு கொடுத்து அனுப்புவாங்களா?
தலைவா என்னையும் தானே பெத்திருப்பாங்க.
உன்னை பெத்து இருப்பாங்களா? உன்னை பெத்து இருப்பாங்களா? என்னன்னு தெரியாத எப்படி உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க?
ஓ எனக்கு அவ்வளோ உள்ளுக்குள்ள அப்படியே என்ன சொல்றது, அப்படியே புழுங்கின்னு இருக்க மாவட்டம்.
நீ புடுங்கின்னு இருந்தாலும் நீ யாரு எவருன்னு தெரிஞ்சாதான் பொண்ணு கொடுப்பாங்க.
சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
அதான் உங்களுக்கு தெரிஞ்ச புரோக்கர் சார்ஜ் எவ்வளோ பண்றீங்க புரோக்கருக்கு?
நான் ஒரு பவுனுக்கு 1/4 கிராம் வாங்குறேன்.
புரோக்கர் வேலையும் பார்ப்பீங்களா?
ஆமா,
எனக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணை பாருங்க.
பொண்ணா பார்க்கறதுக்கு உன் வீட்டை பார்க்கணும், உன் வீடு எங்க இருக்குது என்ன, என்ன சொத்து வச்சுக்கிறேன்னு தெரியாத உனக்கு பொண்ணை பார்த்தா எப்படி கொடுக்க முடியும்?
ஐயோ சொத்து தான், சொத்துக்கு என்ன பண்றது?
இல்ல இல்ல இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
பொண்ணு இல்லைன்ட்டுல நான் பையனை வேணா கல்யாணம் பண்ணிட்டா.
பையனை பண்ணீங்கன்னா நாம குடும்பம் நடத்தணும், எப்படி நடத்தணும்?
ஐயோ என்ன சொல்றது, இது பொண்ணு தேடி தேடி அப்பா. கையை கூடா, கையை கூட ஒரு நிமிஷம். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி தாத்தா, இங்க வா தாத்தா. எனக்கு அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரில. அப்படியே அதுதான் பொண்ணு வேணாம், இதுக்கப்புறம் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா செட்டில் ஆயிட்டு பையன் கூட அப்படியே ஒரு கனவோட ஒரு உலகம்
அப்படியெல்லாம் ஒன்றும் குடும்பம் நடத்த முடியாது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நான் வாழ்ந்து காட்டுறோம். எங்க என்னத்துக்கு நம்ம பொண்ணு வந்து தேடி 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 நாம. உனக்கு எத்தனை வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு?
எனக்கு 16 வயசுல கல்யாணம் ஆச்சு.
16 வயசுல கல்யாணம் ஆயிடுது. இந்த வயசு எங்க ஆயா எத்தனை வயசுல கல்யாணம் பண்ண?
அவங்களுக்கு 15 வயசு.
வா கிளம்பு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன். எங்க ஆயாவுக்கு நீதி கேட்கறேன். எங்க ஆயா சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிற. எங்க ஆயா என்னென்ன பண்ணிருப்ப நீ சின்ன வயசுல?
நான் 40 வருஷத்துக்கு முன்ன கல்யாணம் பண்ணனே.
40 வயசு பண்ணாலும் அந்த கடுப்பா இருக்கு தலைவா. முன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்க்கும்போது ஆனா எப்படி 16 வயசுல மெயின்டைன் பண்றேன்னு தெரியல அப்படின்னு நம்மளுக்கே கோவம் வருது.
பொறாம
லைட்டா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு உன்னைய தலைவா. என்னடா இது?
ஏய், ஏன் சரக்கு?
என்ன ஆச்சியா தலைவா?
ஏன் சரக்கு?
சரக்கு இருக்குது, என்ன இதுன்னு?
ஏன் சரக்கு?
கடவுள் புண்ணியத்துல எனக்கு அடிச்சுதுரா சரக்கு. தலைவா ஒண்ணும் கிடையாது.
ஏய், ஏன் சரக்குன்ற?
யார் சரக்கு அது? சரி நீ உக்காந்து நான் போயிட்டு வரேன்.
ஏன் சரக்கு? ஏய், நான் சொல்றேன், சரக்கு என்னத்து என்னத்துரா?
எது ஒண்ணு இது? யாரு
ஏய், நான் மோசமானவன் உனக்கு தெரியாது.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
யார் வீட்டு சரக்கு யாரா தூக்கறது?
யார் வீட்டு சரக்கா?
யார் வீட்டு சரக்கு யாரா தூக்கறது?
என்ன இது நாயர்?
ஏய், நீ உன் சரக்குன்னு எப்படா தெரியும் உனக்கு?
ஏன் சரக்குன்னு
உனக்கு எப்படி தெரியும்? நான் வாங்கி வந்து வச்சுட்டு நான் குடிப்பேன்னு கிளாஸ் தேடினு இருந்தேன்.
கிளாஸ் இது வாயா சரக்கு பாட்டில் வாங்க தெரிஞ்ச உனக்கு கிளாஸ் வாங்க தெரியாதா?
எனக்கு வாங்க தெரியாத கொண்டா நான் வச்சேன்.
தலைவா நீ இங்க
தலைவா, இது நான் சொல்றத புரிஞ்சுக்க, நான் சொல்றத புரிஞ்சுக்க.
நீ தலைவா நீ புரிஞ்சுக்க முடியாது தலைவா. கடவுளா பார்த்து எனக்கு குத்துக்கிறான். கடவுள் வந்து யாரு ஃபர்ஸ்ட் சரக்கு பார்த்தது?
ஏய், எந்த கடவுள் உனக்கு பார்த்து கொடுத்தா? சரக்கு பார்த்து நான் வச்சிருந்தேன், நான் வச்சிருந்தேன் சரக்கு.
யாரு பார்த்தது? யாரு பார்த்தது தலைவா? யாரு பார்த்தது?
ஏன் சரக்கு
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
இது சரிப்பட்டு வராது.
சரிபட வராதுன்னு சொல்லாத.
நீ வந்து மாடு மேய்ச்சின்னு இருந்த
நான் மாடு மேய்ச்சிருந்து நான் மாடு மேய்க்கிறதுக்கு வாங்கி வந்து குடிக்கிறதுக்கு வாங்கி வந்தேன்.
தலைவா. அது என்னது தலைவா?
இன்னும் தலைவா.
பொய் சொல்ல தலைவா. பொய் சொன்னா சொல்லணும்னு பெருமாள் சொல்லியிருக்கான்.
டேய், நான் வாங்கி வந்து வச்சுட்டு சரி மாட்டை மேய்ச்சிட்டு நாம சாப்பிடுவோம், போய் தண்ணி எடுத்துன்னு வாடான. நீ எப்படி திருட்டு தானமா சரக்கு தூக்குவ?
சரக்கு தூக்கணும் நான் பார்த்தேன், நான் தானே ஃபர்ஸ்ட்.
ஏய் நீ பார்த்தனாக்கா நீ என்ன பணம் போட்டு வயசு விட்டு பணம் வாங்கினி, சம்பாரிச்சு வாங்கினியா?
ஆமா தலைவா,
எப்படி நீ வாங்கின? ஏய் நான் ஆள் விட்டு வாங்கின்னு வந்து தண்ணி மண்ணு வர சொல்லி அனுப்பிக்கிறேன்.
முகனது நட்பது நட்பன்று.
நட்புன்னு சொல்லாத. நீ என்கிட்ட வந்து நீ பேசின வார்த்தையே சரியில்லை. ஃபர்ஸ்ட்
என்ன வார்த்தை பேசுனாங்க உங்ககிட்ட? சரியில்லாத வார்த்தை பேசிட்டாங்க.
நீ சரக்கை வந்து திருட்டு தானே எப்படி தூக்குவ? ஏன் சார்
ஐயோ கல்ல இருக்கிறாடா, கல்ல இருக்கிறாடா.
பாரு உன்னுடைய கூச்சலெல்லாம் அங்கேயே எங்கனா போடு.
எனக்கு அடிக்கடி டென்ஷன் ஆகுது.
எந்த டென்ஷன் உங்களால எங்களுக்கும் டென்ஷன் ஆகும்.
என்ன டென்ஷன் ஆகுது?
எந்த என் வீட்டு சரக்கு தூக்கி வச்சுக்கின்னு டேய் உன்னோட நான் டென்ஷன் ஆகணுவேன். நீ என்ன என் வீட்டு சரக்கு இதே மாதிரி அல்ல ஊர்லயும் சுத்தி சுத்தி வந்து எவனை சரக்கு வாங்கி வைப்பான் தூக்கின்னு போகணும் வந்துக்கிறியா?
எப்படி மனசாட்சி எல்லாம் போய் சொல்றீங்க? எப்படி உங்களால முடியுது?
ஏய் நான் நீ தான் போய் சொல்ற.
வரையா வரையா, சொல்வதெல்லாம் உண்மைக்கு போவோம், சொல்வதெல்லாம் உண்மைக்கு போவோம்.
எங்க போவோம்?
என்ன நடந்தது நானும் சொல்றேன்.
நீ எப்படி என் சரக்கு எடுப்ப?
நான் காசு கொடுத்து வாங்கினடா, நான் காசு கொடுத்து வாங்கினது, நான் காசு போட்டு வாங்கினது, நான் வாங்கினது.
நீ பேச, நீ வந்து இங்க உளர் நீரு, நான் போய் கட்டிங் போட்டு வரேன்.
சரக்கு ஏய் நான் எங்க போட நீ உள்ள பாரு. நான் என்ன சொல்றேன், சரக்கு நான் வாங்கி வந்து இங்க வச்சேன். நீ சரக்கு எப்படி எடுப்பா? ஏய் சரக்குனுடைய விலை உனக்கு தெரியுமா? ஏய் உனக்கு தான் பாரு, சரக்குனுடைய விலை உனக்கு தெரியுமா?
பிராந்தி குடிக்கிற மூஞ்சியாடாது. ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கு வச்சிருக்கேன், வறுத்து கோழி வறுத்து போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
ஏய் என் சரக்கை நீ எடுத்துக்கின்னு
கோழி ருசியா இருந்தா கோழிய வெட்டு, குமரி ருசியா இருந்தா குமரிய வெட்டு,
சரக்கு நான் வாங்கி வச்சேன்பா.
ரெண்டும் கெட்டு அல்வா தொட்டு,
இது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அப்படி போடு
எத்தனை பேர் பாக்குறீங்க?
அப்படி போடு.
எவனா வாங்கி வந்து வைப்பான், அடிச்சு போடுங்கண்ணா. ஏய் இந்த இடத்த விட்டு நீ போக மாட்டேன்னு நான் சொல்லி போட்டேன் உன்கிட்ட. மரியாதையா என் சரக்கா தாய் தாய் விட்றா என் சரக்கா.
இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் மரியாதைய சறுக்க குடு. இந்த மாதிரி பாட்டை எனக்கு தெரியும் தெரியும் தெரியும்.
நான் சொல்றதே கேள், இந்த சரக்கை கொடுப்பா.
நான் இது வரைக்கும் ஒரு பொருள் யாருக்கும் கொடுத்தது கிடையாது. நான் அப்படி வேணா ஓசி குடிக்கிறேன்னு சொல்லி நான் குடுக்குறேன்.
ஏய் யாரு வீட்டுக்கு சரக்கா ஓசி குடின்ற?
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஓசி குடிக்காரன் நீ தான்டா. ஏய் நீ தான் ஓசி குடிக்காரன்.
யாரு ஓசி குடி? தலைவா ஒண்ணும் கிடையாது.
ஏய், நான் என்ன சொல்றேன், இதை விட்டு நீ போக மாட்ட.
என்னத்த
என்னடா பெரிய ரவுடி நீ? என்னடா ரவுடியாடா? ஏய் என்னடா ரவுடியாடா நீ? ஏய் தொலைச்சு கட்டணும் தொலைச்சு. ஏய் இடத்த விட்டு போக மாட்டேன்.
அந்த குச்சை கூட, அந்த குச்சை கூட ஒரு நிமிஷம் என்ன பண்ணுவ?
ஏய் ஏய் டேய்
தலைவா இரு இரு.
ஏய்
சரி என்ன இப்ப இரு வர இரு.
ஏய்,
இப்ப என்ன, இப்ப என்ன
ஏன் சரக்கு குடுறான்றா?
சரக்கு கொடுக்கணுமா?
சரக்கு குடுறா, சரக்கு குடுறா, குடுக்கணும்.
இந்த சரக்கு கொடுக்கணுமா? சரக்கு கொடுக்கணுமா? கொடுக்கணுமா?
ஏன் சரக்குடா?
இப்ப நான் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
ஏய்
தெரிந்து போயிரு அந்த காடு, அந்த காட்டுல போய் அடிச்சிடுறேன்.
ஏய் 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 ஏய்.
கடவுளுக்கு போட்டும் சரக்கு.